பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, நான் சொன்ன இந்த தேதிக்கு முன்பாகவே நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அந்த நல்ல தகவல் நீ எதிர்பார்த்தது போலவே உன் வீட்டிலும் உன் வாழ்விலும் நடக்கத்தான் போகிறது. எப்போது நடக்கும் எப்போது நடக்கும் என ஏங்கி தவித்து காத்திருக்கும் உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்ததை நடத்தி கொடுக்க நான் வந்துவிட்டேன் என் தங்கமே. எல்லாருக்கும் நல்லது செய்து எல்லாருடைய தேவைகளையும் நிவர்த்தி செய்தால் மட்டும்தான் உனக்கு நல்லவன் என்ற பெயர் கிடைக்குமானால் அந்த நல்ல பெயர் உனக்கு ஒருபோதும் தேவையில்லை என அதை ஒதுக்கி தள்ளிவிட்டு உன் வாழ்க்கையை பார்த்து நீ போய்க்கொண்டே இரு. எல்லாருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என நினைக்கிற உன்னுடைய உண்மையான அன்பான உள்ளத்தை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் நீ காலாகாலத்திற்கும் அவர்களுக்கு தேவையானதை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என நினைப்பது நன்றாக இல்லைதானே? எல்லாரும் தான் மட்டும் அடுத்தவரிடம் ஏமாந்து விடக்கூடாது என நினைக்கிறார்கள். ஆனால் நாம் அடுத்தவரை ஏமாற்றுகிறோமே என யாருமே நினைத்து பார்ப்பதில்லை. அப்படித்தானே ஒரு சிலர் தன் தேவைக்காகவே உன்னை சார்ந்து கொண்டும் உன்னிடம் அன்பாய் பேசிக்கொண்டும் பழகிக்கொண்டும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உன் மீது உண்மையான அன்பிருக்கிறது, பாசம் இருக்கிறது என நம்பி ஏமாந்து போகாதே. அவர்களுக்கு நீ செய்ய கடமைப்பட்டிருக்கிறாய் என உரிமையோடு அவர்கள் பல விஷயத்தை உன்னிடம் கேட்டு கேட்டு பெற்றுக்கொண்டும் உன்னை ஏமாற்றிக்கொண்டும் இருப்பதை நீ புரிந்து கொள். நீ உன் வாழ்வில் உழைப்பதை மிக முக்கியமானதாய் நினைக்கிறாய். உழைப்பதை ஒருபோதும் நிறுத்தி விடாதே. ஏனெனில் உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் தான் உன் மரியாதையை அடுத்தவர்களிடம் உயர்த்து காட்டும். உனக்கு விழுந்த அடிகளையெல்லாம் நீ படிகளாக நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையின் உயரத்தை தொடுவதற்காக அந்த படி மீதே ஏறி போய்விடு என் தங்கமே. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும், யார் அவமானப்படுத்தினாலும், என்ன பழிச்சொல் பேசினாலும் அத்தனையையும் தாண்டி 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 போய் மேலே ஏறி நின்று நீ ஜெயித்து விடு. நீ அவமானப்பட்டதின் மூலமாக கற்றுக்கொண்ட எந்த விஷயங்களையும் அவ்வளவு சுலபமாய் நீ மறந்துவிட முடியாது. உனக்கென வாழ்க்கையில் வாய்ப்பு வரும்போதே அதை சரியாக பயன்படுத்திக்கொள். வாய்ப்பு வரும்போது பயன்படுத்த தெரியாதவன் வாழ்க்கையில் முன்னேற முடியவில்லை என புலம்பக்கூட தகுதியற்றவன் என்றுதான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் இந்த உலகில் எல்லாருமே முன்னேறுவதற்காக நான் பல வாய்ப்புகளை கண்களில் காட்டிக்கொண்டும் அவர்கள் வாழ்வில் கொடுத்து கொண்டும் தான் இருக்கிறேன். அதை பல பேர் புரிந்து கொள்ள முடியாமல் இப்படி நடந்து கொள்கிறார்கள். உனக்கு கொடுக்கிற வசதி வாய்ப்புகளை ஏற்றுக்கொண்டு அதை நிரந்தரமாக தக்க வைத்து கொள்ள முயற்சி செய். ஒரு சில விஷயங்களை முடிக்க முடியாமல் போனாலும் பரவாயில்லை, ஆனால் முயன்று பார்க்க மட்டும் தயங்காதே என் தங்கமே. அதே நேரத்தில் ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என நீ முயற்சி செய்யும் போது அதை பாதியில் கைவிட்டு விடாதே. ஏனெனில் நீ எப்போது கைவிடுகிறாயோ அதற்கு அடுத்தபடியில் தான் வெற்றி இருக்கும். அதாவது புதையல் பத்தடியில் இருக்கிறது என்பது தெரியாமல் நீ தோண்டிக் கொண்டே இருக்கிறாய். எட்டு அடியில் நீ சோர்ந்து போய்விடுவாய். இவ்வளவு தூரம் தோண்டியும் புதையல் கிடைக்கவில்லையே என நீ நகர்ந்து போகும்போது உனக்கு பின்னால் வரும் ஒருவன் அடுத்து தோண்டி இரண்டே அடிகளில் அவனுக்கு புதையல் கிடைத்துவிடும். அதனால்தான் முயற்சி செய்யக்கூடாது, செய்ய ஆரம்பித்து விட்டால் பாதியில் நிறுத்தக்கூடாது என சொல்கிறேன். முயற்சி செய்யக்கூடாது என சொல்கிறேனே என யோசிக்கிறாயா? அதாவது யோசிக்காமல் முயற்சி செய்யக்கூடாது.
தயங்காமல் முயற்சி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் எல்லா விஷயங்களையும் சரியாக திட்டமிட்டு முயற்சி செய்ய வேண்டும். சும்மா கடமைக்கு முயற்சி செய்கிறோம் என செய்ய வராதே. முடிந்தளவு முயற்சி செய்து என் வாழ்வில் நான் ஜெயித்து காட்டுவேன் என்ற நம்பிக்கையோட, எனக்கான நல்லதெல்லாம் நான் எதிர்பார்த்தபடி நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உனக்கான முயற்சிகளை செய். நேற்று எப்படி நீ வாழ்ந்தாய், நாளை எப்படி வாழப்போகிறாய் என நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு இன்று இந்த நொடி முதல் என் வாழ்க்கையை சந்தோஷமாக நான் வாழப்போகிறேன் என தைரியமாக வாழ ஆரம்பி என் தங்கமே. உன்னை சுற்றியுள்ள எல்லாருமே சுகமாக சந்தோஷமாக இருப்பதைப் போலவும் நீ மட்டும்தான் வாழ்க்கையில் போராடி கொண்டும் கஷ்டப்பட்டும் வாழ்வதைப் போலவும் நினைப்பதுதான் மன அழுத்தம் வருவதற்கு காரணம். உன்னை சுற்றி இருக்கும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ நினைக்கிறாயா? நிச்சயமாக இல்லை. இந்த உலகில் வாழும் எல்லாருக்குமே கையளவு இதயம் கொண்ட இதயத்திற்குள் கடலளவு பிரச்சனைகளை வைத்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீயும் எதை நினைத்தும் கலக்கம் கொள்ளாமல் எந்த விஷயத்திற்கும் தயங்காமல் முன்னேறி போய்கொண்டே இரு. ஏனெனில் நீ தயங்கும் இடங்கள் எல்லாம் உனக்கு தடைகள் வந்துவிடும். ஆனால் துணிந்து தைரியமாக போகும் இடங்களிலெல்லாம் தூசியாய் மாறி துன்பங்களை எல்லாம் தொலைத்து நீ நிம்மதியாய் வாழ முடியும். சில நேரங்களில் அடுத்தவர்களை எதிர்பார்த்து காத்திருப்பதை காட்டிலும் உன் வழியில் நீயே தனியாக செல்லக்கூடிய ஆளாக இருந்துவிடு. என்ன நடக்குமோ எது நடக்குமோ என பயம் உனக்குள் வந்துவிட்டால் உன் லட்சியத்தில் நீ நினைத்தது போல வெற்றி பெற முடியாது. அதனால் நம்பிக்கையோடு உனக்கான காரியங்களை செய்யத் தொடங்கு. நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் உலகம் உன் வாழ்வில் பல விஷயங்களை மாற்றப் போகிறது. மாறிக்கொண்டே இருக்கும் இந்த உலகத்தில் உனக்கென ஒரு தேடலை உறுதியாக வைத்துக்கொள். தேடல்தான் உன்னை எங்கேயும் தேங்கி நிற்க வைக்காமல் முன்னேற்றத்தை காட்டிக்கொண்டு போய்க்கொண்டே இருக்கும். நீ செய்யும் கடின உழைப்பும் மகத்தான செயல்களும் நிச்சயமாக உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுமேன் செல்லமே. எப்போதுமே உன் வாழ்க்கையை நீ அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. இந்த உலகத்திலேயே மிக சிறந்தவன் உனக்கு நீயாக மட்டும்தான் இருக்கிறாய் என மனதிற்குள் நினைத்துக்கொள். வெற்றி பெறுவது என்பது மிகவும் எளிதான விஷயம்தான். என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதில் மட்டும் நீ தெளிவாக இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறுவாய்.